கரெக்டாக நண்டு போனது இப்படி தான் இருக்கும் போல். அந்த கால் தடம் கூட இருக்குது. நம்ம இப்போ இதை எடுத்து பார்க்கலாம்.
சுஜன், அதான் நண்டு போனது.
ஆ தெரியும்.
பார்க்கவே பயமாக இருக்குது.
போடுப்பா.
கோபால போட்டா
போடு போடு.
முடிக்க முடிக்க முடிக்க.
ஐயோ
கவி, நீ பிடிக்க ஒன்று விட்டு
கம்பி வேற குத்துட்டுருக்கிறீங்க.
பிடிக்கலையாண்ணா?
நண்டு பிடிக்கணுமா? நான் கவர் பிடிக்கணும்னு நினச்சேன், நீ வேற. கவர் பிடிக்கிறதோட சரி. நம்ம ரொம்ப ரிஸ்க்கு. அப்போ புச்சுன்னு வித்துன்னு வராங்களா? அவங்களாம் பிடிக்க மாட்டாங்களா?
பேசு கவி.
அடுத்த நண்டு மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இது கொஞ்சம் பெரிய நண்டா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அம்மா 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 பெரிய பெரிய அம்மா பெரிய நண்டு.
இருக்குமா? ஐயோ, கையை விடும் போதே நம்மளுக்கு பயமா இருக்குது. ஏதோ நம்ம கையே உள்ள போற மாதிரி. பெரிய நண்டா?
ஆ
எவ்வளோ பெருசு?
உள்ள பஸ்.
அவ்வளோ பெருசா? ஏய் ஏய் இரு.
ஏய்
இங்க பாரு, இங்க பாரு கவி.
ஆ எங்க
சுஜன் பாரா.
ஏய் ஆரஞ்சு கலர்ல.
காட்டு. மக முதல் நண்டை நாங்கள் பிடிச்சிட்டோம். ஆனால் இதுக்கே ரொம்ப போராடி ஒரு கடியெல்லாம் வாங்கிட்டோம். எடுத்து போட்டுக்கலாமா? ஐயோ, பார்க்கவே பயமாகுதே. ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. அதை வந்து என்னன்றதை நம்ம அப்புறமா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிப்போமா? இப்போ வந்து இட்லி கடை வேலை வந்து ரொம்ப வேக வேகமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் கூட்டம் அள்ளுதுன்ற மாதிரி கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. அதனால டிஃபன் கடை வேலை முடிய போகுது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னா இதில் வந்து 2 தட்டு தான் வேகுது. அதை வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சாமான்லாம் கழுவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் காலையிலேயே கிளம்புனா தான் அதுக்கு உண்டான வேலையை பார்க்க முடியும். இது ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது, எங்கே தான் போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இல்லை, அப்படி போயிட்டு வந்தால் தான் 12 மணிக்குள்ளே நாங்கள் சமைச்சு சாப்பிட முடியும். இப்போ தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நாங்கள் நண்டு பிடிக்க போகிறோம். எல்லாம் நினைப்பாங்க நண்டு பிடிக்க தானே போகிறீங்க, என்ன பெருசாக வேறு எதுவும் பிடிக்க போகிற மாதிரிட்டு. ஆனால் நண்டு பிடிக்கிறதே பெரிய விஷயம். எனக்கெல்லாம் நண்டு பிடிக்க தெரியாது, அது எப்படி பிடிப்பாங்கன்னு கூட தெரியாது. கடிக்க வேறு கடிக்குமா. நம்ம என்ன பண்ண போகிறோம், போயிட்டு நண்டு அங்கே ஓடுதா, அது ஓடுது இது ஓடுதுன்னு அடையாளம் மட்டும் சொல்ல போகிறோம். யாராவது பிடிக்கிட்டோம், பிடிச்சி கொடுக்கிட்டோம், நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். சரியா? ஓகே, இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலையை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவோம். இதில் வந்து நம்ம கூட இப்போ வந்து யார் யார் வர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுஜன் ஹஸ்பண்ட் மட்டும் தான் வர போகிறாங்க. சுஜன் வந்து நண்டு பிடிக்க நாங்கள் கிளம்பிட்டோம். ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கின்னு. என்ன ஒரு மனக்கவலைன்னு பார்த்தீங்கன்னா வர வழியெல்லாம் எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. அந்த கவரையும் அந்த கட்டையை பார்த்தோன்னே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு நாங்கள் நண்டு பிடிக்க போகிறோன்ட்டு. அவங்களாம் சொல்கிறாங்க மழையும் வரல ஒன்றும் வரல, நீங்கள் எங்கே போய் நண்டு பிடிக்க போகிறீங்க, எங்கே நண்டு இருக்கும்னு கேட்குறாங்க. ரொம்ப அசிங்கமாக போச்சு எங்களுக்கு. இதுக்காகவாவது ஒரு 2 நண்டாவது பிடிச்சின்னு வந்து காட்டணுன்ற ஒரு வைராக்கியத்தோட போகிறோம். கடவுள் தான் எங்கள் கூட துணை இருப்பாருன்னு நினைக்கிறேன். நானாவது பரவாயில்ல, அவன் 2 கம்பி எத்தனை போயின்னுக்கிறான் நண்டு பிடிக்கிறதுக்கு. சுஜா நீங்கள் வாயேன் ஒரே நிமிஷம். நண்டு எப்படி பிடிப்பாங்க உனக்கு தெரியுமா?
ம்
சொல்லுவாப்பா, சொல்லுவா, வா வா, சொல்லுவாப்பா.
கம்பி கூட தூக்க முடியல, இவர் 2 கம்பி எத்தனை வர்றாரு. சொல்லுப்பா. பா, அப்படிலாம் பண்ணாதப்பா, சொல்லுப்பா.
ம்
எப்படிப்பா நண்டு பிடிக்கிறது?
ஆ மீன்ல மீன்.
ஓ, மீன் பிடிக்க போறியா? சார் தான் நண்டு பிடிக்கலையா, மீன் பிடிக்க போறதா?
ஆஹா மீன் எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டா நிறைய மீன் வரும்.
ஆ சரி சொல்லு.
ஃபஸ்ட்டு ஒரு தட்டி மாதிரி ஒன்று எடுத்துக்கணும்.
சரி,
அடுத்தது அதில் தர்பூசணி வாட்டர் மணல் வச்சுக்கணும்.
வாட்டர் மெலன் வச்சுக்கின்னு அதை தூக்கி போட்டால் மீன்லாம் அதை சாப்பிட வருமா?
ஆஹா, அதில் தூக்கி போட்டு அந்த மிளகா பொடி போடணும், அப்போ தான் வரலாம்.
ஆ, மிளகா பொடி. ஓ, வாட்டர் மெலன் மிளகா பொடி போட்டேன். அப்போ வந்து மீன் வந்து என்ன பண்ணும்?
வரும், நிறைய வரும்.
எப்படி வரும்? நிறைய எப்படி வரும்?
ஜம்ப் பண்ணி
நிறைய மீன் வந்து மிளகா பொடி வாட்டர் மெலன் போட்டால் ஜம்ப் பண்ணி வரும்.
அதுலேயே தண்ணி வரும், அதுலேயே தண்ணி வரும்.
அதுலேயே தண்ணி வருமா? சரி, இப்போ நம்ம நண்டு பிடிக்க போகிறோம், மீன் பிடிக்க போலியே தெரியுமா?
தெரியும்.
ஆ, நீ என்னடா மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லணுங்கிற எல்லாருக்கிட்டையும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு மீன் பிடிக்க போகிறோன்னா நம்மளை வந்து பார்த்து சிரிக்க மாட்டாங்க, வந்து கேட்கவே கேட்பாங்க. மக முதல் நண்டை நாங்கள் பிடிச்சிட்டோம். ஆனால் இதுக்கே ரொம்ப போராடி ஒரு கடியெல்லாம் வாங்கிட்டோம். எடுத்து போட்டுக்கலாமா? ஐயோ, பார்க்கவே பயமாகுதே. எப்படி கையோட கொய் வர வச்சு பிடிச்சி ஆயிக்கிறான்.
அதான்
ஒரு பெரிய நண்டு ஒரு குட்டி நண்டு பிடிச்சாச்சு. அந்த ஒரு நண்டு பிடிக்கிறதுக்கு பட்ட பாடுறதுக்கே ஒரு கடி கடியில நண்டு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சுஜன் என்னமோ பண்ணிருக்கிறான். இது வேற மேலே ஏறன்ட்டாங்களா, பயமா இருக்குது. இந்த கவரை பிடிச்சி இந்த என்ன படம், சித்தா படத்துல பாம்பு இருக்குதுன்னு ஒருத்தங்க பண்ணுவானே, அந்த மாதிரி பிடிச்சிருக்கிறேன் நான். இப்போ அடுத்து நண்டு பிடிக்க போலாமா? ஹோல்ஸ் எங்கே இருக்குதுன்னு மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம். பிடிக்கிறதுலாம் வேற ஆள் பிடிப்பாங்க.
பேசு கவி.
அடுத்த நண்டு மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். என்ன இது கொஞ்சம் பெரிய நண்டா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அம்மா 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 பெரிய பெரிய அம்மா பெரிய நண்டு.
இருக்குமா? ஐயோ, கையை விடும் போதே நம்மளுக்கு பயமா இருக்குது. ஏதோ நம்ம கையே உள்ள போற மாதிரி. பெரிய நண்டா?
ஆ,
எவ்வளோ பெருசு?
உள்ள பஸ்.
அவ்வளோ பெருசா? ஏய் ஏய் இரு.
இங்க பாரு, இங்க பாரு கவி, சுஜான் பாரா.
ஆ, எங்க
ஏய், ஆரஞ்சு கலர்ல.
காட்டு.
ஏய் இரு இரு இரு. ஆ அதோ கவி. ஆ அப்படியே அப்படியே.
ஏய், இதான்ப்பா நண்டு.
ம் ம் ஓகே.
ம்,
இந்தா கவி, இந்தா.
ஒரு கோடு தான் அப்பா, ரெண்டு இருக்கும் பார்த்தேன் நான்.
என்ன
ஏன் நீ ஏன் பயப்படுற?
ஏய்
விட்றாத,
என்னடா
இரு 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 இரு.
ஒரு ஒன்று
மனுஷன்
கவிடா
இதாவா
கவி, நீ பிடிக்க ஒன்று விட்டு
கம்பி வேற குத்துட்டுக்கிறீங்க.
நண்டு நான் எப்படி பிடிக்கணும்?
பிடிக்கிறியாண்ணா?
ரெண்டு கோடு
நண்டு பிடிக்கணுமா? நான் கவர் பிடிக்கணும்னு நினச்சேன். நீ வேற கவர் பிடிக்கிறதோட சரி. நம்ம ஐயோ, ரொம்ப ரிஸ்க்கு. அப்போ புடிச்சுன்னு வித்துன்னு வராங்களா? அவங்களாம் பிடிக்க மாட்டாங்களா? எப்படி பிடிப்பாங்க அவ்வளோ பேர் நண்டா? என்னது, அதாவது நண்டு பிடிக்கிறது ரெண்டு பேரு, ஹஸ்பண்ட் சும்மா கம்பி வச்சுக்கினே தோ தோ தோ
ஏய் நீ எங்க போன எடு. சரி, நீ வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிறான்.
குடு. இதுக்காகவே நான் வீடியோ எடுக்கிறேன். எப்படிதான் ஒரு நண்டு பிடிச்சாரா இல்லைன்னு தெரியணும்.
சரி
ஏய், ஆட்டுது.
சின்ன வயசுல நான் அப்படி பிடிப்பேன், எப்படி பிடிப்பேன்னு வரேன். ஆனா பிடிக்கிறாரான்னு தெரியல.
நீ வீடியோ எடுக்கிறியா? நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறேன்.
பிடிக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன் நான். இப்படி குழந்தை இப்போ பாருங்க, குழந்தை பண்ணின்னு பாருங்க.
வா சுஜான், நம்ம பிடிக்கலாம். வா சுஜான்.
நண்டு பிடி குழந்தை நண்டு பிடிக்கிற குழந்தை மாதிரியே ஆயிடுச்சு. வேற வேற. எனக்கு சாதாரணமாக கடையில் வாங்கி செய்கிறேன்னு தெரியுமா, அந்த நண்டு பிடிக்கவே பயமாக இருக்கும். இது இந்த வலையிலேருந்து பிடிக்கிறதுக்கு உயிர் போய் உயிர் வருது. இது மாதிரி பாருங்களேன், லைட்டாக டச் ஆனால் கடிக்கிறதுக்கு எப்படி பண்ணுது. ஐயோ, இப்போ வேற கவரை திறந்து திறந்து போகிறோம். இப்போ அதில் உள்ளே போட்டுடலாமா?
அம்மா போடுமா, டக்குன்னு போடுமா. மேலே ஏறுது ஒண்ணு.
போட்டுருவா?
ஆ போடுறமா.
கையிடுறா, ஒழுங்கா போடணும். அம்மா அடடே, ஐயோ
ஆ அங்க ஒரு நண்டு போகுது.
நான் அப்படி இப்படி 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 அப்படி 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 இரு இரு வா.
பிரசாத், போது போது, இந்த தண்ணியில போகுது.
அதான் தண்ணியில் பார்த்தாலும் நண்டு
ஏய் நண்டு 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 வரப்புலயே இருக்கு. என்ன ஒரு பா, என்னப்பா பிடிக்கிற நீ?
ஒத்துப்பா ஒத்துப்பா. எங்க பிள்ளை
பிஸ்கெட் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அம்மா கால் பண்றாங்கப்பா.
அம்மாவா? சரி பேசலாம். இந்தா இந்தா போ கவி.
என்னப்பா பா, நீ நண்டு பிடிக்கிற, ஆனா உன்னை பார்த்தா நண்டு பிடி கையை அழுக்காவல, ட்ரெஸ் அழுக்காவல, எப்படிப்பா நண்டு பிடிக்கிறன்னு நம்புறது?
ஏங்க கால் பாருங்க.
எது எனக்கும் தான்ப்பா காலில் சேரா இருக்குது. அப்புறம் சுஜனுக்கு கூட தான் ஆயிருக்கு. அதுக்காக பாருங்க எவ்வளோ நண்டு பாருங்க.
இந்தா இந்தா இங்கே பாரு.
நண்டு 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 தோ தோ
நண்டு நண்டு நண்டு.
நண்டு நண்டு.
தோ. சுஜன் நண்டு வைக்கவே ஆரம்பிச்சிட்டான்ல.
இல்லைம்மா
ஆ போயிடலாம் வாங்க.
ஐயோ சறுக்குதே சறுக்குதே.
நண்டு வலை பார்த்துட்டு போவா. ஏய் எனக்கு நண்டு வலை எது பாம்பு வலை எதுன்னே தெரியல.
நண்டு வேலை பார்த்துலாப்பா.
அங்கே பார்த்தீங்களா என் குழந்தை ஜே கொஞ்சம் அவங்க நான் தள்ளிப்போங்களேன். என் குழந்தைய பாருங்களேன், ஏதோ வாட்டர் can எடுக்கிற மாதிரி,
வாப்பா வா.
ஏன்னா அவரே நண்டு பிடிக்கிற மாதிரி ரொம்ப
நான் சேரு
சரிதான் வா.
தாண்டுங்க.
அப்படியே நடந்தே வரலாம்.
ஏய் குத்து குத்து அங்கே போய் நண்டு மாட்டிக்கிச்சான். போங்க போங்க போங்க. ஒரு நண்டு மாட்டினா எல்லாரும் அங்கே போயிடணும்.
கழுவு கழுவு.
கவி இது நடுவில் பிடிச்சி இப்படி
அப்பா வாஷ் பண்ணு, வாஷ் பண்ணு.
ம்
அப்பா வாஷ் பண்ணு.
இப்படி கொடுக்கு வந்து பின்னாடி வராது பாரு.
அப்பா வாஷ் பண்ணுப்பா.
பாரு,
அப்பா வாஷ் பண்ணு. அப்பா வாஷ் பண்ணு.
என்னமோ பெரிய நண்டு.
ஆ வாஷ் பண்ணு, வாஷ்.
வாஷ் பண்ணி போடணுமா அவருக்கு?
போதுமாப்பா? பாரு கவி, க்ளோஸ் போயிடு.
ஆ
ஓகேவா?
ம் அம்மா பார்க்கவே பயமாக இருக்குது.
போடுப்பா.
மொபைல் போட்டா
போடு போடு.
முடிக்கும் முடிக்கும் முடிக்கும்.
ஐயோ
கரெக்டாக நண்டு போனது இப்படி தான் இருக்கும் போல். அந்த கால் தடம் கூட இருக்குது. நம்ம இப்போ இதை எடுத்து பார்க்கலாம்.
சுஜான் அதான் நண்டு போனது
ஆ தெரியும்.
ஓகே, இப்போ வந்து உள்ள பெரிய நண்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியுமா?
நம்ம உள்ள குட்டி பார்ப்போமா? ஆ ஸ்டார்ட்.
குத்து கவி, இந்த கவி,
ஆ இங்கே குத்தணுமா? கம்பியாக கொடுப்பா, குத்தி பார்த்துருவோம்.
இந்த கவி, போடு கவி.
அதில் நண்டு இல்லைனாலும் கை விட்றது விட்றது தான்.
ஆ என்கிட்ட ஏன் குட்டிடுறீங்க? நானாச்சு உன் காலாண்ட ஒரு
என்ன குத்துட்டா?
என்னாச்சு வரப்பு கால் பண்ணிட்டீங்க?
அப்ப இங்க ஒரு பெரிய நண்டு. அப்ப இங்க ஒரு பெரிய நண்டு.
சுஜன் கையை வைக்காத, கையை கடிச்சிட்டு போகுது சுஜன்.
அப்ப இங்க ஒரு பெரிய நண்டு இருக்கு. அப்ப இங்க ஒரு ஓ ரொம்ப
என்னங்க?
மல்ல கை விடுறோம் அப்படிங்கிறோம்.
பெருசா இருக்கு.
சுஜான் மல்ல கை விடுறோம் அப்படிங்கிறோம்.
ஆ
ஆ அப்ப
குழந்தை ஏர் ஓட்டுருக்கோம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப பாவம் என் குழந்தை.
இங்கே பார், குருவி ஓடுது பார். ஏய் அழகா இருக்குல்ல? வா.
தலவை
தவளை இல்லையா, தலவை. குழந்தை ஒரு கட்டத்துக்கு மேலே வாங்க வீட்டுக்கு போயிடலான்னுச்சு. குழந்தையால முடியல இவருக்கு. இந்த மேலே வரப்படி இதுதான் ஃபஸ்ட் டைம் நடக்கிறான். அதனால அவருக்கு வந்து ஐயோ வீட்டுக்கு போயிடலாம் வாங்க போதும் வாங்க போகலான்னாரு. எப்படியோ அந்த நண்டு பிடிக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும்தான் இருக்கிறாரு. இப்போ நாங்கள் வந்து வரும்போது நல்லா ஸ்டைலாக செருப்புலாம் போட்டுன்னு வந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அல முடியல, பேண்ட்டு தூக்கி விட்டு செருப்பு கையில் எடுத்துக்கினேன். இதில் சேத்துல மாட்டுச்சுன்னா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தவளை தவளை
அவ வச்சிருக்காரு பார்த்தீங்களா, ஃபுல்லாக நண்டு தான். ஃபுல்லாக கிடையாது, அந்த கவரில் இருக்கிறது நண்டு. ஒரு 10-15 நண்டு பிடிச்சிட்டோம். அது போதும் வீட்டுக்கு, வேறு எவ்வளோ வேணும். சரி, அப்படியே இதை பார்க்கும்போது அந்த பாட்டு என்ன பாட்டு, ஏதோ ஒரு நல்ல பாட்டு வருமே, வரப்பில் வந்து பாடுவாங்களே அந்த மாதிரி பாட்டு சாங். காற்று நல்லா அடிக்குது. ஆமாம் என்னம்மா,
நண்டு நிறைய போச்சு, எல்லாரும் சாப்பிட்டு போறோமா?
நண்டு பிடிச்ச நண்டு சரிஞ்சா நம்மளே சாப்பிட முடியாது, கொஞ்சோண்டு தான் இருக்கும். நம்ம நல்லா சாப்பிட போகிறோமா? சரி, குழந்தை ஆசைப்பட்றான், எல்லாருக்கும் ஒரு ஒரு நண்டு குத்துருவோம். ஐயோம்மா, ஏன் போடக்கூடாது, போயிடும் அது, கொடு. ஒரு வழியாக நாங்கள் நண்டு வந்து பிடிச்சிட்டோம். இவ்வளோ நண்டு தான் எங்களால் இவ்வளோ பெரிய கழனியில் போய் இவ்வளோ நண்டு தான் பிடிக்க முடிஞ்சது. ஏன்னா நண்டு எல்லாமே வந்து மழைக்காலம் முடிஞ்சதுனால நண்டு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்கல, எங்களுக்கு பிடிக்க தெரியல, அதுதான் உண்மை. இருந்தாலும் சுஜன் வந்து வாழ்க்கையை வெறுத்துட்டான். நான் சொல்லினே இருக்கிறேன், வந்து கேட்குறீங்களா, நான் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். சுஜன் ஹாய் சொல்பா. ஒரு வழியாக வந்து இந்த நண்டை இப்போ நாங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறோம். வீட்டுக்கு எதுவுமே க்ளீன் பண்ண போகிறதில்ல, இங்கேயே மோட்டர் தண்ணி போகுது, அதனால் நாங்கள் இங்கேயே க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிடலாமா? எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Okay okay.
நண்டு பிடிச்சாச்சு, கழுவியாச்சு, வீட்டுக்கு எத்தனை போக போகிறோம், போய் எங்கே சமைக்க போகிறோம், சாப்பிட போகிறோம். ஓகேவா? என்ன ஒரு மன வருத்தம், இவ்வளோண்டு தாங்குது. நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம், எப்படி இது எல்லாருக்கும் பத்துமான்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரு ஒரு நண்டு, இந்த குட்டி குட்டி நண்டு வச்சுட்டு நம்ம மட்டும் கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் மயக்கத்துலேயே சுற்றின்னு இருந்தோம்ல, அதனால நம்ம மட்டும் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கலாம். நண்டு கால்லாம் இருக்குது, எடுத்துடலாம். ஓகே, இப்போ வீட்டுக்கு போகலாமா? வாங்க போகலாம், வாப்பா போகலாம்.
அந்த கம்பியில.